இவர்களுடைய நோக்கம் வந்து பரிசுத்தப்படுத்துவதல்ல, திட்டமிட்டு ஒரு கூட்டத்தை யாரை நீக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை நீக்குவது. அதுதான் அந்த ப்ராசஸை. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். முதல்ல நம்ம ஃபார்மெல்லாம் போய் ஃபில்லப் பண்ணி கொடுக்குறோம். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே கொடுக்கலைன்னா உங்கள் பேரில் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு மேல்முறையீடு கிடையாது ஐயா, விசாரணை கிடையாது. இந்திய நாட்டு குடிமகனிலிருந்து நீங்கள் நீக்கப்படுவீர்கள். வா வாக்காளர் அல்ல. நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம மக்கள் படித்தவங்களே புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வருவாங்க, ஃபார்ம் எடுத்துகிட்டு வருவாங்க, நம்ம பேர் இருக்கான்னு கேட்பாங்க, அந்த பேரில் நம்ம டிக் பண்ணி கொடுத்துறோன்னு. இல்லை, இந்த செய்தியை நம்ம வெளியே கொண்டு போய் ஆகணும். அது கட்சிக்காரர்கள், எல்லா கட்சிக்காரர்களையும் நம்ம கொண்டு போய் ஆகணும். அது அதிமுக காரங்க, பாஜக காரங்க, தலைமை என்ன எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், சாதாரண மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் ஆகணும். நாம் இந்திய நாட்டு குடிமகள் மக்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஃபாரத்தை கொண்டு போய் அவன் சேர்க்கிறானா இல்லையான்னு பார்க்க வேண்டியது நம்ம கடமை. யாராவது ஒருத்தர் கட்சிக்காரங்க கொடுத்துட்டோம்னு சொன்னால் அங்கே போய் அதோடு நம்ம வேலை முடிங்கிறது இல்லை, அங்கே போய் சேருதா இல்லையான்னு பார்க்கணும். அதற்கப்புறம் ஆவணங்கள், சரியான ஆவணங்களை வந்து நம்ம கொடுக்கணும். இந்த பதினோரு ஆவணங்களில் ஒரு ஆவணத்தையும் அப்புறம் வந்து ஆதார் கார்டையும் கொடுக்கணும். ஒரு மாதத்திற்குள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் இழந்தது இழந்தது தான். ஒன்று, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தேர்தல் கமிஷன் மாற்றப்பட வேண்டும், அல்லது இது பாராளுமன்றத்தின் மூலமாக சட்டங்கள் திருத்தப்பட வேண்டும் ஒழிய அதுவரை இந்திய குடிமக்களாக இருப்பவர்களுக்கு இவர்கள் தகுதியற்றவர்கள், இவர்கள் இந்த நாட்டு பிரஜைகள் அல்ல என்பது அதற்கு மேலே விவாதமே கிடையாது.